ஆண்டிப்பட்டின்னா நம்ம தன்னாசியப்பன் கோயில் போகிற வழியில் இங்கே பெருமாள் கோயில் பக்கத்தில் இருக்கோம். ஆண்டிப்பட்டி கரடு, திருப்பூர் மாவட்டம் இல்லை பழனி வட்டம், ஆண்டிப்பட்டி கொழுமம் வட்டம், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்ம தன்னாசியப்பன் கோயிலுக்காக வந்திருக்கோம். இதில் பெருந்தலை சாத்தனார் பாடின பாட்டை வந்து நூற்றி அறுபத்தி மூணு அந்த பாட்டை வந்து இப்போ பார்ப்போம். பெருந்தலை சாத்தனாருங்க, பெருந்தலைங்கிறது நம்ம கவுந்திப்பாடி பக்கம் இருக்கிற பெருந்தலை ஊர். அந்த பெருந்தலை தான் ஒரு பெருந்தலை சாத்தனாருங்க. அது காங்கேயம் வட்டத்தில் இருக்க ஆவூர். ஆவூருங்க இன்றைக்கி காங்கேயம் பக்கம் இருக்குது. அந்த செய்தி தான் இப்போது இவர் இளங்குமணனுக்கு அறிவுரை கூற வந்தவர். நம்ம வந்து குமணனை பார்க்க வராரு காட்டுக்குள்ளே. அந்த குமணன் செய்தி தான் இது. அந்த பாட்டு என்னென்னா, பாடாந்தனை வளத்துறை என் என் வழித்துறை பண்டும் பண்டும் பாடுனர் உவப்ப விண்தோய் சிமைய விரல் வரை கவா கிழவன் சேம்புட் பயரின் இலையணிந்து மன்றலை மடப்பிடி பரிசிலாக பெண்டீரும் தம்பதம் கொடுக்கும் வன்புகழ் கண்டீர்கோல் ஆகலின் நன்றும் முயங்கல் அன்று சீன் யானே பொன்தேர் நன்னன் மருகன் அன்றியும் நீயும் வியங்கற்கு ஒத்தனை மன்னே வயங்குமொழி பாடுனர்க்கு அடைந்த கதவின் ஆடுமலை அணங்குசால் அடுக்கம் பொழியும் நும் மணங்கமல் மால்வரை வரைந்தனர் எமரே. இது பாட்டு வந்து பெருந்தலை சாத்தனார் வந்து குமணனை பற்றி சொல்லியிருக்கார். குமணனை வந்து அந்த அளவுக்கு செல்வ செழிப்பாகவும் வந்து அவங்களுக்கு வந்து இவர் நிலையிலிருந்து கொடுக்காம புலவர் நிலையிலிருந்து வந்து வாரி வாரி கொடுக்கக்கூடிய தன்மை படைத்தவர். அது குமணன் பகுதி தான் இந்த முதிரை மலை பகுதி. ஏற்கனவே இந்த முதிரை செடி பார்த்தோம். அது தன்னாசியப்பன் கோயில். குமணன் அங்கே வந்து உடைவாள் கொடுத்த இடம். குமணன் பெருந்தலை சாத்தனார் உடைவாள் கொடுத்த இடம் தான் அந்த தன்னாசியப்பன் கோயில். இப்போ இந்த பகுதி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. முன்னாடி முகப்பில் பெருமாள் கோயில். இங்கே பெருமாள் கோயிலேருந்து வர வழி தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த தன்னாசியப்பன் மலைங்க தன்னாசியப்பன் கோயில். இந்த இடத்துல தான் இந்த நிகழ்வெல்லாம் நடந்திருக்கு. அந்த குமணனோட கதைக்களம் வந்து இந்த ஏரியா தான் நடந்திருக்கு.
பனை மரங்கள் அதிகம்.
ஆமாம் ஆமாம் இந்த பகுதி பார்த்தாவே தெரியுது அவ்வளோ ஆழமான பகுதி. மேற்கு தொடர்ச்சி மலையில் இந்த ம மலைப்பகுதிங்கிறது எவ்வளவு இருக்கு.
உள் உள் மலை உள் பகுதி.
ஆமாம், உள்பகுதி. நீங்கள் நம்ம இங்கே குமணன் பற்றி சொல்லும்போது மலையும் மலை சார்ந்த இடமும் சொல்லுவாங்க. காடரன்னு சொல்லுவாங்க. காடரனுங்கிறது மலையும் மலை சார்ந்த இடம். இப்போ சுற்றி பார்த்தாவே தெரியுது மலைக்குள்ளே இந்த மலை இருக்குது. இது நம்ம பக்கத்தில் ஐவர் மலைக்கு அப்படியே அந்த சார்ந்து அது எடுத்தால் பரவாயில்ல. அப்படி சுத்த மலை பார்த்தா மலைக்குள்ளேயே மலை இருக்குது. இந்த மலைக்குள்ளே கரடுக்குள்ளேயே இந்த மலைப்பகுதி இருக்குது. இதுதான் இந்த முதிரை மலையோட ரொம்ப விசேஷமான பகுதி. இது ஆண்டிப்பட்டி கரடுன்னு சொல்லுவாங்க. இது தன்னாசியப்பன் கோயில் போகிற வழியில் பெருமாள் கோயிலில் இந்த பதிவு பண்ணப்படும்.
பெருமாள் கோயில் அடிவாரம், பெருமாள் கோயில் அருகில்
பெருமாள் கோயில் அடிவார். ஆமாம் ஆமாம் Udumalai Varalaaruக்காக அருட்செல்வன் சிவகுமார் அறிவரசி பிரதேசார்.
மற்றும் குழந்தை செல்வங்கள்.
ஆமாம், இந்த குழந்தைகளை எந்த ஊரா நீங்கள?
ஆண்டிப்பட்டி.
ஆண்டிப்பட்டி. எஜ்ஜா உங்கள் பேர் சொல்லுங்கள்.
மகாசினிதி. என்ன படிக்கிறீங்க?
மகாசினி.
Fourth standard.
Fourth standard. என்ன எந்த ஸ்கூலு?
Andipatti.
Andipatti. தம்பி நீங்கள்?
நீங்கள்?
C Madankumar.
C Madankumar.
Madankumar.
என்ன படிக்கிறீங்க?
Tenth.
எந்த ஸ்கூலு?
டென்த்து.
Sri Renukadevi.
ஓ, ஸ்ரீ ரேணுகா
எங்கே இருக்குது?
Neikkarapatti.
Neikkarapatti school. தம்பி நீங்கள்
நெய்க்காரப்பட்டி. நீங்கள்?
Vishnu.
எந்த என்ன என்ன படிக்கிறீங்க?
Eighth standard.
எந்த பள்ளிக்கூடம்?
Andipatti.
Andipatti.
Andipatti பள்ளிக்கூடம், எயித்து ஸ்டாண்டர்ட். சரி, அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க?
ஆ,
வேலைக்கு போகிறாங்க.
வேலைக்கு போகிறாங்க. தம்பி நீங்கள்?
நீங்கள்?
Charan.
Charan.
Saran.
என்ன படிக்கிறீங்க?
Fourth fifth standard.
Fifth standard.
Fifth standard. எங்கே படிக்கிறீங்க?
P R G.
P R
PRG Neikkarapatti.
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 ஆ தம்பி நீங்கள்?
Very good.
C Lingeswaran.
Sri Lingeswaran.
Sri Lingeswaran.
பரவாயில்லையே. ஆமாம், லிங்கேஸ்வரன்.
ம்.
லிங்கேஸ்வரன் யாருன்னு தெரியுமா? தெரியாது. எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
சிவன்.
Andipatti.
Andipatti.
Andipatti ஸ்கூலில். ஆ
Seventh.
Seventh standard.
Seventh standard. தம்பி நீங்கள்?
Ku Surender.
எங்கே பார்த்துருக்காரு சுரேந்தர். என்ன எங்கே படிக்கிறீங்க?
எந்த ஊருங்க?
Andipatti.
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 ம். அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க?
ஸ்கூலு?
கைத்து.
கைத்தறி.
ஓ, கைத்தறி, அதனால தான்.
Very good. ம்.
சரி, நீங்கள்?
சந்தோஷ்.
சந்தோஷ். என்ன படிக்கிறீங்க?
எயித்.
எயித்து. எந்த ஸ்கூலு?
பிஆர்ஜி.
பிஆர்டி.
பிஆர்ஜி.
ம். அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க?
வேலைக்கு.
வேலைக்கு போகிறாங்க. மகிழ்ச்சி. ம், நன்றி.
ஓ, மகிழ்ச்சி. நன்றி நன்றி.
சூப்பர். ம்.